வார்த்தையை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்வது மனமகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னைக்கு சங்கீதம் இருபத்தோராம் சங்கீத புஸ்தகத்திலிருந்து ஏழாவது வசனம், ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறார், உன்னதமானவருடைய தயவினால் அசைக்கப்படாதிருப்பார். நல்ல கவனிங்க, ஏனெனில் ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறார், உன்னதமானவருடைய தயவினால் அசைக்கப்படாதிருப்பார். ஸோ ஒரு அசைக்கப்படாத இருப்பார் ராஜா. உன்னதமானவர் மேலே நம்பிக்கை வச்சனால ராஜா அசைக்கப்படாது இருப்பாராம். ஒரு ராஜா தனக்கு ஆயிரம் வசதிகள் இருந்தாலும், ஆயிரம் பாதுகாவலர்கள் இருந்தாலும், தன்னை சுற்றி நிறைய பேர் இருந்தாலும் கூட, ஆனால் ராஜா எல்லார் மேலே நம்பிக்கை வைக்க மாட்டான்ட்டார். ராஜா எல்லார் மேலே நம்பிக்கை வைக்காமல், தன் சுற்றி இருக்கிறவங்க மேலே யார் மேலே நம்பிக்கை வைக்காமல், அவர் யார் மேலே நம்பிக்கை வைக்கிறார்னா கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்கிறார். அதனால் அவர் அசைக்கப்படுவதில்லையாம். ஒரு அசைவு நமக்கு உண்டாகும். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நம்ம சூழ்ந்து கொண்டு இருக்கும்போது அந்த அசைவை வந்து நம்மளை எங்கே தள்ளி விழுத்துறோமோன்னு ஒரு பயம் நமக்குள்ளே உண்டாகும். ஆனால் அதே தான் ராஜா கூட நினைக்கிறாரு, ஒரு அசைவு நமக்கு வரும் பொழுது நம்ம சுற்றி இருக்கிற இந்த இராணுவம், தளபதிகள், நமக்கு இருக்கிற வசதி வாய்ப்புகள் எதுவுமே நம்மளை காப்பாற்றாது. ஆனால் கர்த்தர் மேல் நம்பிக்கை வச்சோம்னா நம்ம அசையாமல் நிற்போம். புயல் அடித்தாலும் காற்று அடித்தாலும் மழை அடித்தாலும் அப்படி ஸ்திரமாக நிற்க முடியுமானா கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறதுனால. நீ அசைக்காமல் இருக்கணுமா? கர்த்தர் மேல் நம்பிக்கை வை, தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகளுக்கு அசைக்காத ஒரு நம்பிக்கை வந்து ஆண்டவரே, ஒரு ஜீவியம் உங்களுடைய வாழ்வில் வர புயல் காற்று சின்னங்களிலிருந்து மேற்கொள்ள அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை தந்து நீர் ஆசீர்வாதி. இயேசுவின் நாமத்தில் பிதா, ஆமென்.